Hi viewers, welcome to Kiki cooking. எப்போவுமே பெண்கள் வந்து திருமணத்துக்கு முன்னாடி அது பண்ணலாம் இது பண்ணலாம் இது போல் வந்து ரொம்பவுமே வந்து பிஸ்னஸ் ஐடியாலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறமேட்டு அது சம்மந்தமாக எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. வீட்டு பொறுப்பும் அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே அதிகமாகிடும். இது ஆகிட போகிற சிஇஓ ஆக போவேன், அது ஆவேன் இது ஆவேன் சொல்லிட்டு எல்லாமே வந்து கனவுகளை தொலைச்சிட்டு தொலைச்சி வாழ்ந்துட்டுருப்பாங்க. இது போல் பெண்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து கடினமான முறையில் இருந்தாலுமே அதை நீங்கள் ஈஸியாக வீட்டிலேருந்து செய்கிறதுக்கு தேவையான ஐடியாஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இது போல் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு ஒரு எட்டு பிஸ்னஸ் ஐடியா பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா ஹோம் ஃபுட் பிஸ்னஸ் தாங்க. இந்த ஹோம் ஃபுட் பிஸ்னஸ் வந்து ரொம்பவுமே வந்து பெண்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ். ஹோம் ஃபுட்னால் ரொம்பவுமே வந்து பெரிய பெரிய விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க. அதாவது சாதாரணமாக ஊறுகாய், ஊறுகான்றது வந்து சாதாரணமாக ஒரு மாங்காய், எலுமிச்சைக்காய் இதை போல் வந்து வெட்டி போட்டு நீங்கள் ஊறுகாய் ரெடி பண்ணிவிடுவீங்க ஈஸியாக. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடி, மசாலா பொருட்கள், மாங்காய், நீங்கள் எல்லாம் எதில் ஊறுகாய் போடுறீங்களோ அந்த ஏதோ ஒரு காய் வந்து உங்களுக்கு தேவைப்படுவது, அவ்வளோதான், சிம்பிள். இது போல் செய்யப்படுற ஒரு மாங்காய் ஊறுகாயே இருந்தாலும் அதை நீங்கள் பக்குவமாக செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா அதுவே வந்து ஒரு பாட்டில் முந்நூறுரூபா இது போல் வந்து அதிக ரேட்டு வச்சு உங்களுக்கு நல்ல லாபத்தோடு விற்க முடியும். இதில் வந்து இருபது பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரலாம் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணலாம். ரொம்பவுமே வந்து ஈஸியான பிஸ்னஸ். அதில் தரத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டாலே போதும், ரொம்பவுமே வந்து ஈஸியாக உங்களால் செய்ய முடியும். இது போல் செய்யப்படுற ஊறுகாயை வந்து நீங்கள் வந்து எப்படி சேல் பண்ணுறீங்க, அதாவது மார்க்கெட்டிங் மட்டும் உங்களுக்கு பண்ண தெரிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் தான் வந்து இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. இதில் ரொம்பவுமே வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியான பிஸ்னஸ். இது வந்து சின்ன பசங்க கூட ஈஸியாக பண்ணிடுவாங்க. அதாவது கேண்டில் பிஸ்னஸ். இப்போல்லாம் வந்து மார்க்கெட்டில் ரொம்பவுமே வந்து விதவிதமாக கலர் கலராக கேண்டில்ஸ்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நீங்கள் என்ன தேவைப்படுதுன்னா இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், மேலும் இந்த மெழுகு அதில் வைக்கக்கூடிய ஒரு திரி, வேக்ஸுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தேவைப்பட போகுது. இதுக்கு வந்து வெயிட்டெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி விற்கிறதுக்காக ஒரு வெயிட் மிஷின் தேவை. மேலுமே வந்து மோல்டிங், அந்த மெழுகுவர்த்தியெல்லாம் வந்து மோல்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மோல்டு தான் தேவைப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மலாக நீங்கள் விற்கிறத விட்டுட்டு அதில் வந்து சென்டடு கேண்டில், அதுக்கு தேவையான எசன்ஸ், நல்ல ஒரு ஸ்மெல்லு கொடுக்கக்கூடிய கேண்டில்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
கேண்டில்ஸோட குவாலிட்டி, குவான்டிட்டி இதெல்லாமே பொறுத்து அது வந்து நூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரலும் கூட உங்களால் சேல் பண்ண முடியும். அடுத்தது வந்து ரொம்ப எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச பிஸ்னஸ் தான். அது என்னன்னு கேட்குறீங்களா? இது வந்து அப்பளம் பிஸ்னஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து அப்பளம் இல்லாமல் யாருமே வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். இதுக்கு என்ன தேவைப்பட போகுதுன்னு பெருசாக தானியங்கள், மசாலா, அப்பளத்தை வந்து ஷேப் பண்ணக்கூடிய ஒரு மிஷின்ஸ், உப்பு, இவ்வளோ தான் தேவைப்பட போகுது. இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு லாபத்தோடு கிடைக்கும். மேலும் இதுக்கு தேவையான மிஷின்ஸுமே வந்து நீங்கள் நல்ல ஆன்லைனில் தேடினீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயுமே எயிட்டி ருபீஸ்லேருந்து நைன்ட்டி ருபீஸ் வரலும் நீங்கள் லாபம் பார்க்க முடியும். இது போல் வந்து நீங்கள் ரொம்ப தரமான நல்ல டேஸ்ட்டான அப்பளம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளில் நீங்கள் மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ரொம்பவுமே வந்து உங்களுக்கு இது ரொம்பவுமே சூப்பரான சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதுலேயுமே வந்து நீங்கள் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரலும் லாபம் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். இது போல் வந்து அப்பளம் ரெடி பண்ணுற பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாகவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நடக்கும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து எல்லாருக்குமே குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு பிஸ்னஸ், அது என்னென்னா சாக்லேட் மேக்கிங் பிஸ்னஸ். இது போல் நீங்கள் சாக்லேட் மேக்கிங் பிஸ்னஸ்க்கு வந்து என்ன தேவைப்படும்? கொக்கோ பவுடர், சுகர் அண்ட் வெண்ணெய், எண்ணெயும் தேவைப்படும், பால் பவுடர் தேவைப்படும். இதுதான் வந்து இதோடைய ரா மெட்டீரியல்ஸ். அப்புறம் இது போல் வந்து ரெடி பண்ணுற இந்த சாக்லேட்ஸை வந்து நம்ம வந்து சரியாக மோல்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு மோல்டிங் மிஷின்ஸ் இருக்கணும். இதுக்குமே வந்து சரியான வந்து டைமிங், வெப்பநிலை இதெல்லாமே நீங்கள் வந்து வச்சு கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் ரெடி பண்ணுற அந்த சாக்லேட் அது மேலே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வந்து தேவைப்படலாம். இதெல்லாமே வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி டேஸ்ட் நல்லா தரத்தை கொடுக்கும்போது உங்களுடைய பிஸ்னஸும் வந்து ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டு இருக்கும். இது போல் வந்து சாக்லேட் மேக்கிங் இதில் வந்து நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுப்பீங்கன்னு வந்து சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னால் இதில் வந்து சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட் வரலும் கூட உங்களால் வந்து ப்ராஃபிட் வந்து இதில் எடுக்க முடியும் கண்டிப்பாக. இதுலேயுமே வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் வந்து இதை எவ்வளோ தரமாக செய்ய தெரிஞ்சிருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நார்மலாக எப்பவும் போலவே தான் மார்க்கெட்டிங்குமே வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமாக நீங்கள் செய்ய தெரிஞ்சிருக்கணும். இது போல் செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது என்னென்னா சோப் மேக்கிங் பிஸ்னஸ். சோப் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லார் வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு பொருள் தான். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது எல்லாமே வந்து பேக்கிங் சோடா, ஆயில், அதுக்கு தேவையான ஆயில், இதில் கலர் கலராக சேர்க்கக்கூடிய எசென்டியல்ஸ், நல்ல வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கக்கூடிய ஒரு எசென்ஷியல், அப்புறம் நல்ல சென்ட், நல்ல வந்து வாசனையாக தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதுவும் வந்து தரமாக கொடுக்கக்கூடிய ஒரு மோல்டிங். இதில் வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம் என்னென்னா சிலிக்கான் மோல்டிங் வந்து நீங்கள் இதில் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பிரித்து எடுக்கும்போது வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்ல ஒரு தரமான சோப் வந்து உங்களால் ரெடி பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்கலான்னா நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரலுமே நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அடுத்தது ஆறாவதுல இருக்கிறது என்னென்னா சில்க் த்ரெட் மேக்கிங் பிஸ்னஸ். ஜுவல்லரிஸ்லாம் வந்து த்ரெட்டில் வந்து மேக் பண்ணுறது. இதுக்கு வந்து வளையல்லாம் வந்து நீங்கள் எந்த வளையல்லாம் நீங்கள் வந்து கலர் கலராக சில்க் த்ரெட்டு வந்து சுற்ற போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வளையலுங்க, சைஸுக்கு ஏற்ற மாதிரி வளையல், அப்புறமா வந்து கலர் கலராக வந்து த்ரெட்டு, அதில் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக்கர்ஸு. இதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து க்ரியேட்டிவிட்டி. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜுவல்ஸும் நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி அதுக்கு ரொம்பவுமே வந்து பியூட்டிஃபுல்லாக அழகை கூட்டுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும். இதில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்க முடியும்னா டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்தது ஏழாவது பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிட்டிங் பிஸ்னஸ். இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ஸ்வெட்டர் பின்னுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஊசி மட்டும்தான் தேவை. இதில் வந்து நம்ம எந்த மெட்டீரியல் வேணாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உள் யூஸ் பண்ணிக்கலாம், ரா மெட்டீரியல்ஸ், ரேயான் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்குமே வந்து உங்களுடைய க்ரியேட்டிவிட்டின்றது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இதில் நீங்கள் ஸ்வெட்டர், ஷால் இது போல் வந்து எது வேணாலுமே நீங்கள் வந்து பின்னிக்கலாம். இது போல் வந்து இதில் வந்து பொம்மையும் கூட வந்து பின்னுறாங்க. ஒவ்வொரு பொம்மையுமே வந்து அவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. இதுலேயுமே வந்து நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். இதில் நீங்கள் செய்கிற அந்த ஒரு டிசைன்ஸு, உங்களோட க்ரியேட்டிவிட்டி இதை பொறுத்து வந்து இதோட ரேட்டுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெரகோட்டோ ஜுவல்லரி பிஸ்னஸ். இது போல் வந்து டெரகோட்டோ ஜுவல்லரி பிஸ்னஸ் வந்து நிறைய பெண்கள் வந்து இதில் சாதிச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளாகவே ஆதி காலத்துலேருந்தே நிறைய பெண்கள் வந்து இது போல் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணி நல்லா வந்து ப்ராஃபிட் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் தேவைப்படும்னு பார்த்தா டெரகோட்டாக்குன்னு தனியான ஒரு களிமண் விற்கிது. அது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம்.
அது வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து என்ன தேவைப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஜுவல்லரி, எல்லா வகையான ஜுவல்லரி செய்கிறதுக்கு தேவையான டிசைன்ஸ் வந்து தேவைப்பட போகுது. இதுலேயுமே வந்து நெக்லஸ், இயரிங், அதுக்கு தேவையான ஹூக்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து ரொம்பவுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இப்படி நீங்கள் ரெடி பண்ண மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி நல்லா பார்க்குறதுக்கு லுக்காக பெயிண்ட் ப்ரஷ்ஷும் நல்ல ஒரு அழகழகாக கலராக பெயிண்ட்டுமே வந்து தேவைப்படும். இதோட ப்ராஃபிட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. இதுவுமே வந்து நீங்கள் ரெடி பண்ணுற மெட்டீரியல்ஸை பொறுத்து முப்பது ரூபாயிலிருந்து நீங்கள் மூணாயிரம் வரலும் கூட விற்றுக்கலாம். இது போல் வந்து பிஸ்னஸ் செஞ்சு அது மூலமாக நம்ம குடும்பத்துக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டை ஈட்டலாம் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு எல்லாமே இந்த பிஸ்னஸ் ஐடியா வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மேலே கூறியிருக்கிற வீடியோவில் இருக்கிற இந்த பிஸ்னஸ் ஐடியா எல்லாமே ஃபாலோ பண்ணி பெண்களை நீங்களுமே வந்து சாதிக்க முடியும். இந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Thank you so much. Thanks for வாட்சிங்.